Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து கோவக்காயை வச்சு கார குழம்பு பண்ண போகிறோம். நான் வந்து ஒரு ஏழு எட்டு கோவக்காயை எடுத்துகிட்டு நீளமாக நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். மெல்லிஸாக நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் நமக்கு நல்லா வெந்து வரும். அதுக்காக தான் நான் வந்து ஒரு கோவக்காயே நான் வந்து நாலு பீஸாக நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு நல்லா வெந்து வரும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த குழம்போடு சேர்ந்து வரும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நமக்கு லைட்டாக சூடு வந்து வர ஆரம்பிச்சிச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சுக்கிற கோவக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம தொடர்ந்து வதக்கணும். அதுலேயே நமக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் நமக்கு குக் ஆகிடும். அதனால கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இதை வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுடலாம். நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வதக்கி விட்டுட்ருக்கேன். அப்படியே நான் வந்து எண்ணெய் எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நான் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன்.
இப்போ நமக்கு எண்ணெயில் வறுத்த கோவக்காயும் நான் வந்து பிளேட்டில் போட்டு வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகி வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இது பொரிஞ்சிட்டு இருக்கும் போதே நான் வந்து ஒரே ஒரு மிளகா வத்தல் கிள்ளி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சோம்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நான் வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு முடிய நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு போடணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூடுதலாக போட்டோம்னா நமக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். இப்போ இதை போட்டுட்டு கொஞ்சம் நிறம் மாறுற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போ நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடியை போட்டதுக்கு அப்புறமா இதை நல்லா வதக்கிடலாம். இப்போ இதில் வந்து ரெண்டு மீடியம் சைஸில் தக்காளியை நல்லா அரைச்சி வச்சிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அதையும் நான் இதில் விட்டுக்கிறேன். இப்போ நம்ம தக்காளியை அரைச்ச விழுத போட்டதுக்கு அப்புறமா நல்லா ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வந்து சின்ன எலுமிச்சப்பழ சைஸில் புளி எடுத்துட்டு ரெண்டு தடவையாக நான் வந்து கரைச்சிட்டு அதை வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது லைட்டாக நமக்கு கொதிச்சிட்டு இருக்கும் போதே நான் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இது வந்து காரம் இருக்காது, நல்ல ஒரு கலர் இருக்கணுங்கிறதுக்காக நான் சேர்த்துக்கிறேன். ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். போட்டதுக்கு அப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இது எல்லாமே நல்லா கொதிச்சு நமக்கு ராஸ்மெல் போய் வரணும். இது கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வதக்கி வச்சிருக்கிற கோவக்காயும் சேர்த்துடலாம். ஏன்னா அப்பதான் நமக்கு நல்லா வெந்து வரும்.
இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துருவோம். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா நம்ம வந்து கலந்து விட்டுடலாம். இதை நல்லா கொதிக்க வச்சிருவோம். இப்போ நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நான் வந்து லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். நல்லா நமக்கு கொதி வரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுடுவோம். அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம்.
இந்த குழம்புக்கு அரைக்க வேண்டிய ஐட்டம் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நான் வந்து நாலஞ்சு துண்டு தேங்காய் எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஏழு பூண்டு வரைக்கும் நான் எடுத்துகிட்டு அதையும் நான் தனியாக வச்சுருக்கேன். இது வந்து நல்ல ஒரு க்ரீமியான டேஸ்ட் வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆறு முந்திரி பருப்பு வரைக்கும் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். அதுக்காக இதை வந்து நல்லா கொர கொரப்பாக நான் வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அரைச்சி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக இந்த அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு அந்த குழம்பு வந்து வரும். முந்திரி பருப்பு, பூண்டு எல்லாமே நல்ல நைஸாக நமக்கு வந்து இந்த பட்டு இந்த அளவுக்கு அரைப்பட்டு வந்துடுச்சு. இதை தனியாக வச்சுக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷமாக நமக்கு நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இதை ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ நமக்கு கோவக்காயும் நல்லா வெந்து வந்துச்சு. நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். இந்த சமயத்தில் நம்ம வந்து அரைச்ச விழுதியும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து அரைச்ச விழுதியும் இதோட சேர்த்துருவோம். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நான் அதையும் விட்டுடுறேன். நமக்கு இது கொதிக்க கொதிக்க நல்ல ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அதனால கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா நம்ம வந்து கொதிக்க விட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே கொத்தமல்லி, கருவேப்பிலை அதையும் நான் இதில் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு அதையும் நல்ல ஒரு கொதி வர்ற அளவுக்கு கொதிக்க வச்சுடுவோம். நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். இப்போ நமக்கு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நான் வந்து டேஸ்ட்டுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நல்ல நமக்கு அந்த கடுப்பு தெரியாமல் நல்ல டேஸ்ட்டை வந்து நமக்கு வந்து என்ஹான்ஸ் பண்ணி காட்டுறதுக்காக நான் வந்து சேர்த்துருக்கேன். இது போட்டதுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதோட நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். இது நமக்கு ஆற ஆற நல்ல ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஆறுனதுக்கு அப்புறம் பார்ப்போம். அவ்வளோதான், நம்மளுடைய கோவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
டுடே லஞ்ச் ஸ்பெஷல் கோவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து சா சூடான சாதத்தில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுட்டு இந்த கோவக்காய் குழம்பையும் விட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சைடிஷ்ஷாக நான் வந்து இன்றைக்கி அப்பளம் பொரிச்சிருக்கேன். பக்கத்துலேயே ஒரு வெத்தலும் வச்சுருக்கேன். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம மற்ற காய் எதுவுமே தேவையில்லை. அப்பளம், சிப்ஸு அதுதான் இதுக்கு டேஸ்ட்டாகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கோவக்காய் போட்டு கோவக்காய் போட்டு இந்த மாதிரி குழம்பு வச்சதில்லை அப்படின்னா நீங்கள் டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.